எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ராஜயோக சேவையில் சிறந்த சேவை எது? நான் நேற்று வந்து ஒரு கூகுள் மீட் ஒரு ஆத்மா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தேன். அதில் நான் கலந்துக்கிட்டேன். அதில் ஒரு சகோதரி, அவங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தி மூணு வயசு இருக்கும். ரொம்ப வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள மாதிரி பெரியவங்களெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவங்க வந்து எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, என்ன நினைக்கிறீங்க பிரதர், எந்த சேவை சிறந்த சேவைன்னு நினைக்கிறீங்க? மனசா சேவையா, வாய் வழியாக இந்த நாலேஜ் அடுத்தவங்களுக்கு சொல்கிறதா, இல்லை உடல் வழியாக சேவை பண்ணுறதா, இதில் எது சிறந்த சேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் எனக்கு தெரிஞ்சது சொன்னேன். அதை நான் தான் அதை தான் இன்றைக்கி வீடியோவாக நம்ம கண்டென்ட்டாக எடுத்து இந்த வீடியோவில் பேசுகிறோம். ஓகே, இந்த மூணு சேவை இருக்குது. மனசா சேவை. மனசா சேவை என்னென்ன? அமிர்த வேளையில் இல்லை ஒரு நாள் முழுசாக எப்போல்லாம் நீங்கள் இறைவனை கனெக்ட் பண்ணுறீங்களோ அப்போ வந்து உலகத்தில் இருக்க எட்நூறு கோடி பேர் ஆத்மாக்களுக்கும் சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கட்டும் அப்படின்னு கனெக்ட் பண்ணுறது மனசா சேவை. ஓகேவா? அதாவது உலகத்தில் இருக்க எல்லா ஆத்மாவும் சாந்தி தாமத்தை கூட்டிட்டு போய்ட்றோம். ஆத்மாவை தந்தைகிட்ட இருந்து அந்த ஆத்மாவுக்கு சக்தி வாங்கி கொடுக்குறோம். இது மனசா சேவை. அடுத்த மனசா சேவை என்னன்னா, நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, அந்த இடத்துல வைப்ரேஷன் லோவாக இருக்குன்னா நீங்கள் அங்கே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுறது. நீங்கள் எங்கே இருந்தீங்களா சில நண்பர்கள் வட்டாரத்தில், ஆஃபீஸில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, எங்கே இருந்தாலும் அந்த பாசிட்டிவ் அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணுற அந்த இது பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது நாட்டில் ஏதோ ஒரு கண்ட்ரியில் ஏதோ ஒரு ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் வந்து அந்த சக்தி கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு என்ன தெரியும்னா, நல்லவங்க ஒருத்தங்க தான் மழை பெய்யும்னு சொல்கிற மாதிரி நம்ம இருக்கிறதுனாலேயே அந்த இடத்துல வந்து சுபிக்ஷம் இருக்கணும். அந்த மாதிரி கிரியேட் பண்ணுறது மனசா சேவை. ஓகேவா? ஃபிசிக்கல் சேவைன்னா என்ன? நம்மளா ஒரு இதுக்கு போகணும், ஒரு ச ஃபார் எக்ஸாம்பிள் பட விளக்கம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து பட விளக்கம் நடந்துட்டு இருக்கும்போது ஏற்கனவே சில பேர் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஜூஸு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி ஃபிசிக்கல் சேவை எடுத்து பண்ணலாம். அந்த ஹோல் ஸ்டேஜை செட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பட விளக்கம் பண்ணும்போது இந்த பன்னிரெண்டு ஜோதிலிங்கம் வைப்பாங்களே, அது செட் பண்ணுறதே ஒரு வேலை. எப்படி போட்டாலும் டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகும். அது ஒரு பெரிய டீம், ஒரு பத்து இருபது பேர் சேர்ந்து தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த முடிச்சதுக்கப்புறம் டிஸ்மேண்டில் பண்ணுறது, இதெல்லாம் ஃபிசிக்கல் சேவை. ஓகேவா? அடுத்தது வந்து வாய் வழியாக பண்ணுற சேவை. அப்படின்னா என்ன? இந்த ராஜயோகத்தை நான் கற்றுட்டு இருக்கேன், நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், எனக்கு நல்லா இருக்குது, நீங்களும் கற்றுக்கங்கன்னு அடுத்தவங்களுக்கு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து வாய் வழியான சேவை. அப்போது இதில் எது ரொம்ப சிறந்தது? மனசா சேவையா, வாச்சனா வாய் வழியாக பேசலாம், கர்மனால உடல் வழியாக பண்ணுறதா? அதான் அந்த ஆத்மா கேட்ட கேள்வி.
இதில் வந்து இது சின்னது அது பெருசு அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்றதான் என்னோட தாழ்மையான பொறுத்து கருத்து. ஓகே, இதில் வந்து இப்போ வயசாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அறுபது எழுபது வயசாயிடுச்சு, மோஸ்ட்லி அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, வெளியில் நடவாடவே முடியல. இந்த மாதிரி ஆத்மாக்கள் என்ன பண்ணலாம்னா மனசா சேவை டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் பண்ணலாம். ஓகேவா? இந்த வாய் வழி சேவை என்னும்போது இப்போ ஃபோனில் பேசுகிறீங்க, நண்பர்களை பார்க்குறீங்க, அப்படி இருக்கும்போது நான் இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண எனக்கு நல்லா இருக்கு, நீங்கள் கற்றுக்கங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபிசிக்கல் சேவை பண்ணணும். அவங்களும் இதை ஒரு கதையாக சொல்லக்கூடாது. நான் மனசா சேவை பண்ணுறேங்க, எட்நூறு கோடி பேருக்குமே சுகம் சாந்தி செல்வம் மகிழ்ச்சி ஆரோக்கியம் கொடுக்குற மாதிரி யோகா பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஜகா வாங்கக்கூடாது. பரமாத்மா வாணிலே கிளியராக சொல்லியிருக்காரு, அவங்கவுங்க உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி சேவையும் பண்ணணும். நான் மனசா சேவை மட்டுமே பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றது கரெக்டு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் சேவை பொறுத்த வரைக்கும் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ஒரு இடத்துல சேவை நடக்குது அப்படின்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களா போய் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கணும். அதுக்கு பாபா என்ன சொல்றாரு, அவங்கெல்லாம் தேவதைகள் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வந்து ஒரு இடத்துல சேவை நடக்குது வந்து பண்ணுங்க, நம்ம கூப்பிட்டு ஒருத்தர் வந்து பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள மனிதர்கள்னு சொல்லலான்றார். சொன்னதுக்கு அப்புறமும் நான் வரமாட்டேன், நான் பிஸியா இருக்கேன், நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்க்குறேன், இந்த மாதிரி கதை அடிக்கிறவங்க வந்து அவங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு பாபா கேட்குறாரு. ஸோ சேவையில் இந்த மூணுல ஏதாவது ஒன்று பண்ணுங்க. இப்போ கேள்விக்கே நம்ம வரல. அதாவது என்ன கேள்வினா, இதுல எது சிறந்தது? மனசா சேவையா, உடலால் சேவையா, வாய் வழி சேவையா, எது உயர்ந்தது அப்படின்னா, பரமாத்மா சில தினங்களுக்கு முன்னாடி ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, இப்போ இந்த ராஜயோக நாலேஜ் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க ஒவ்வொருத்தருக்கும், அதை கேட்டு அவங்க வந்து நாலேஜுக்கு கற்றுக்க வருவாங்க. அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஒருத்தருக்கு சொல்லும் போது, வாய் வழியா சொல்லும் போது மனசாலே நீங்க பரமாத்மா நினைவுல இருந்து அந்த ஆத்மா கிட்ட பேச மாதிரி இருந்ததுன்னா, அதாவது வாய் வழி சேவையோட இந்த மனசா சேவையும் கலந்ததுன்னா சக்சஸ் ரேட் வந்து ஜாஸ்தி அப்படின்னு பரமாத்மா சொல்றார். அப்போ இது சமீபத்திலையும் சொல்லியிருக்கிறார். அப்போ என்னன்னா, ஏதோ ஒரு சேவை இல்லை, ரெண்டு சேவையை கம்பைன் பண்ணி பண்ணும்போது இருக்கிற இம்பாக்ட் வந்து ஜாஸ்தி, பவர் ஜாஸ்தி அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கார். இப்போ சில விஷயங்கள் பாருங்களேன். இது ஒரு கதை, ஏற்கனவே நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த கதையை வந்து வேற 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 ஆத்மாக்களை வச்சு கேட்டிருப்பீங்க. அப்படி என்ன கதை அப்படின்னு சொல்றேன் பாருங்களேன். இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார்ல, அதாவது சுவாமி விவேகானந்தரோட குரு, அவர்கிட்ட ஒரு பெண்மணி வந்து அவங்க பையனை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து, பையன் நிறைய சக்கரை சாப்பிட்றான், நீங்க அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஒரு அட்வைஸ் தானே பண்ணோம். அவர் என்ன சொல்றாரு, நீங்க போயிட்டு ஒரு ஒரு மாசம் கழிஞ்சு வாங்கம்மா அப்படின்றார். ஒரு அட்வைஸ் கேட்டால் ஒரு மாசம் கழிஞ்சு வர சொன்னோம் சொல்லிட்டாரு. இவங்ககிட்ட என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கரெக்டாக ஒரு மாசம் கழிஞ்சு வராங்க.
ஐயா நாங்கள் ஒரு மாதம் முன்னாடி வந்தோம், பையன் சக்கரை அதிகமாக சாப்பிட்றான், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பதினஞ்சு நாள் கெஞ்சி வாங்களேன் அப்படின்றார். இவங்க போகிறாங்க, பதினஞ்சு நாள் கெஞ்சி வாங்க, ஒரு வாரம் கெஞ்சி வாங்களேன், நாளைக்கு வாங்களேன் அப்படின்றாரு. அடுத்த நாள் வரும்போது கூப்பிட்டு வச்சு, தம்பி சக்கரை சாப்பிட்றதுனால நல்லது இல்லைப்பா அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறார். இந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. இது ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிருக்கலாம்ல, ஒரு மாதம் கெஞ்சி வாங்க, பதினஞ்சு நாள் கெஞ்சி வாங்க, ஒரு வாரம் கெஞ்சி வாங்க, ரெண்டு நாள் கெஞ்சி வாங்கன்னு சொல்லிட்டு கடைசியா தம்பி சக்கரை சாப்பிடாதப்பான்னு சொல்றதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் விளக்கம் கொடுத்ததா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்னைக்கு வந்து என்கிட்ட அந்த சொல்யூஷன் கேட்டீங்களோ அன்னைக்கு நானே சக்கரை விரும்பி சாப்பிட்றவன் தான். அப்ப எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, எனக்கு என்ன உரிமை இருக்கு, எனக்கு என்ன பவர் இருக்கு நான் சொல்றதுக்கு? நான் நினைச்சேன் நானே அந்த பழக்கத்தை வந்து ஒரு மாசத்துல விட்டுடுவேன்னு நினைச்சுதான் உங்ககிட்ட ஒரு மாசம் டைம் கொடுத்தேன். நீங்க வரும்போது நானே நிறுத்தல, அதனால அன்னையிலிருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிட்டேன். அன்னையிலிருந்து அடுத்த வாட்டி வரும்போது அன்னையிலிருந்து ஒரு வாரம் டைம் எடுத்து அப்படி தள்ளி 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 போட்டு இன்னைக்கு வந்து எனக்கு அந்த பழக்கம் இல்லை, என்னால் சுகர் சாப்பிடாம இருக்க முடியுது, என்னால் ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர முடியுது, அதனால நான் இப்போ உங்க பையனுக்கு சொல்றேன். எதை நம்ம சொன்னாலும் நம்ம ஃபாலோ பண்ணி இருந்து சொன்னாதான் அந்த வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்கு. அதனால இப்படி சொன்னேன். உடனே என்ன சொல்றாங்க, இந்த பையன் அதை கேட்டு திருத்திட்டான் அப்படின்றது சம்பவம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்களேன். இப்போ நான் வந்து அமிர்த வேலை எழுந்துக்கிறதே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாலு நாளை முக்கால் எழுந்து இறைவனை நினைவே பண்றது இல்லைன்னு வச்சுக்கோங்க. யூடியூப் வீடியோ போடும்போது மட்டும் ஆத்மாக்களை மூன்று மணிக்கு எழுந்து கொள்ளுங்கள், நாலு நாளை முக்கால் இறைவனை நினைவு செய்யுங்கள், தன்னை ஆத்மாவனை உணருங்கள், ஆத்மாவை தந்தையை அன்பா நினைவு செய்யுங்கள், இப்படிலாம் கதை கதையாக பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வார்த்தைக்கு பவரே இருக்காது. ஏன்? நான் ஃபாலோ பண்றதே கிடையாது, ஆனால் டைலாக் மட்டும் அடிக்கிறேன்னா பவரே இருக்காது. புரியுதுங்களா? ஸோ இது கேட்குற ஆத்மாக்கள் சீரியஸாக எடுத்து பண்றாங்க அப்படின்னா நம்ம அதை சீரியஸாக ஃபாலோ பண்றோம்னு அர்த்தம். யூடியூப் வீடியோ போடும்போது நம்ம என்ன பண்றோம்னா இறைவன் நினைவுலேயே இருப்போம், அப்புறம் நம்ம ஆத்மா கிட்ட பார்த்து பேசுறோம் அப்படின்னு நினைச்சு பேசுறோம். அதனால தான் நம்ம பேசுற வீடியோ உங்க ஆத்மாவை தைக்குது. பாருங்களேன், ரெண்டு பேருமே மனிதர்கள் உடல்னு நினைச்சு பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வாய் வழியா பேசுவார், அவர் காது வழியா கேட்பாரு. நீங்க சொல்றது அவருடைய பிரெயின்ல போய் உட்காந்துக்கும், அவர் பேசுறது உங்க பிரெயின்ல போய் உட்காந்துக்கும். இது மனிதர்களா உடலா நினைச்சு பேசும்போது. இதே நீங்க ஆத்மாவா நினைச்சு அவர் புருவத்தின் மத்தியில் இருக்க ஆத்மாவை பார்த்து பேசுனீங்கன்னா நீங்க அவரோட ஆத்மால இருக்க சன்ஸ்கார்லேயே தைச்சிடலாம். அவரோட இம்பாக்ட் பயங்கரமா இருக்கும். அது உடனடியாவே நாளைக்கு வந்து குணமா மாறிடும், கேரக்டரா மாறிடும், கொஞ்ச நாள் அது அவரோட பர்சனாலிட்டியா மாறிடும். இதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து கொஞ்ச நாளாக நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப் ஒன்று, சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதன்படி வந்து இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் அதில் ப்ளே பண்ணுறோம். ஓகேவா? இதை பற்றி நம்ம அடிக்கடி சொல்கிறோம். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா நிறைய பேர் அது ஹேபிட் ஆயிடுச்சு. எப்படி ஹேபிட் ஆயிடுச்சு? டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் அந்தந்த டைமுக்கு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் அதை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க, எப்படி கேட்குறாங்க?
நம்ம ஆத்மாவாக இருந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணுறோம், அது அடுத்தவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எடுத்து சொல்கிறோம். அந்த ஆத்மாவை அது தைக்குது, தைக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணுறாங்க. புரியுதுங்களா? ஸோ சேவையில் சிறந்த சேவை அப்படின்றது வந்து வாச்சனா, வாய் வழியாக சொல்லும் போது மனசா சேவையும் கலந்து சொல்லும் போது அதுக்கு பவர் ஜாஸ்தியாக இருக்குன்னு பகவான் சொல்லியிருக்கிறார், இறைவன் சொல்லியிருக்கிறார் ராஜயோகத்தில். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்ன, உங்களை பொறுத்த வரைக்கும் எது பெஸ்ட்டு சேவை? இல்லை இல்லை பிரதர், மனசா சேவை தான் பெஸ்ட்டு, வாய் வழி சேவை தான் பெஸ்ட்டு, ஃபிசிக்கல் ஒர்க்கு தான் பெஸ்ட்டு, இப்படின்னு நீங்கள் நீங்கள் என்ன தோணுது, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நீங்களும் வானிலை படிச்சிருப்பீங்க, எங்கெங்கேயோ பாப்பா வேற வேற கான்டெக்ட்ல வேற வேற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு, இந்த வானிலை இப்படி சொல்லியிருக்காரு, அந்த வானிலை அப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து ரொம்ப டீப்பாக நிறைய பேர் அனலைஸ் பண்ணி ரொம்ப ஒரு பேராகிராஃப் லைவ்ல டைப் பண்ணி போடுறாங்க. That is அவங்களும் எஃபர்ட் எடுத்துக்கிறாங்க அந்த விஷயத்தை பற்றி சொல்றதுக்கு. அப்போ நம்ம வீடியோ பார்க்குறீங்க ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன், அதில் சில விஷயம் சொல்லியிருப்போம். ஓகே, எங்கே நிறைவடையுதுன்னா இந்த கமெண்ட்ஸில் தான் நிறைவடையுது. அப்படின்னு என்ன, வேற வேற ஆத்மாக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க இந்த நாலேஜில் அவங்களுக்கு இருக்கிற அனுபவங்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போடும்போது இதையும் படிக்கும்போது கம்ப்ளீட் ஆகும். ஓஹோ, இந்த பாயிண்ட் சேர்த்துக்கலாம்ல, எனக்கே தோணும் வீடியோ படித்து கமெண்ட்ல பார்க்கும்போது, நம்ம போடும்போது அந்த வீடியோவில் இந்த பாயிண்ட் நமக்கு தோணவே இல்லையே, ரைட், அட்லீஸ்ட் கமெண்ட் செக்ஷனில் அது இருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஸோ சேவை பண்ணுறவங்க வந்து சில பேருக்கு வந்து இந்த யூடியூப்ல வந்து முகம் கொடுத்து பேசுறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இல்லை வராதா இருக்கும், இல்லை விரும்ப மாட்டாங்களா இருக்கும். அப்படிப்பட்டவங்க எந்த ஒரு தலைப்பு பற்றியும் அவங்க கருத்தை சொல்றதுக்கு நம்ம கமெண்ட் செக்ஷன் இடம் இருக்குல்ல, அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக அழகாக குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் டைப் பண்ணி போட்டிங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஸோ என்னோட தாழ்மையான புரிதல் பாபா சொன்னதும் இதுதான். மனசா சேவை ப்ளஸ் வாச்சனா சேவை சேர்ந்து சொல்லலாம், இல்லை கர்மனா சேவை வந்து வாய் வழியாக பேசுறது உடல் வழியாக தான் நடக்குது இல்லையா, அதனால அதையும் சேர்த்துட்ட மாதிரி கணக்கு. ஸோ இதை மூணு சேர்ந்து பண்ணுற மாதிரி ஒரு சேவை பண்ணுறது தான் நல்லது அப்படின்றது தாழ்மையான புரிதல். ஓகே, ஒரு தகவல். இப்போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, நம்ம ராஜயோக செவன் டேஸ் கோர்ஸ் வந்து நம்ம வந்து ஏற்கனவே யூடியூப்ல போட்டோம், லைவ்ல கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டோம், இப்போ டெய்லி கரெக்டாக வந்துட்டு இருக்கு. அப்போ என்ன சொன்னால், நீங்கள் யாராவது உங்களுக்கு பண்ணணும் ஆசை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மலேசியாலேருந்து ஒரு சகோதரி சொன்னாங்க, நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன் பிரதர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அது மாதிரி ஒரு தம்பி தான் அந்த வாணி ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, நம்ம யூடியூப்ல போட்டுட்டு இருக்காரு டெய்லி அஞ்சு மணிக்கு. இப்போ அவரோட தம்பி நீங்கள் ஷேர் சாட்டில் போடுங்க எப்படி வருது பாருங்க நம்ம போட்டிருக்காரு. அந்த தம்பி ஒன் ஹவரில் ஆயிரம் வியூஸ் ஏதோ போயிருக்கு அப்படின்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருந்தார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய ஃபேஸ்புக்கு எல்லா சோஷியல் மீடியால எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல, இதில் ஏதாவது ஒன்று இந்த இடத்துக்கு நீங்களும் அந்த சைடில் போட்டுனே வாங்கினேன், உங்களுக்கும் ஒரு ஆயிரம் பேர் பார்க்க வச்சிங்க, ரெண்டாயிரம் பேர் பார்க்க வச்சிங்கன்னா அவங்களுக்கு புண்ணியம் தானே. உங்கள் வழியாக ஆத்மாக்கள் ராஜயோகம் கற்றுக்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப் இருக்குது, எனக்கு ஒரு என்னோட கான்டாக்ட்ஸ் வந்து ஐயாயிரம் பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இது என்னோட செட்டு. உங்களுடைய டோட்டல் செட்டு ஒரு உங்களுக்கு ஒரு ஆயிரம் பேருக்கான அந்த ஆயிரம் பேர் இதே ஐயாயிரம் பேருக்குள்ள வரணும்னு அவசியம் இல்லை. அது டோட்டலாக டிஃப்ரெண்ட் செக்மெண்ட் ஆஃப் பீப்புளாக இருப்பாங்களே. இப்போ அந்த ஏரியா மக்களை நீங்கள் கவர் பண்ணலாம்ல. உங்களுக்கு எது பிடிக்குதோ, எந்த இதை பற்றி செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்கணும்னு நினச்சிக்கோங்க, அதை எடுங்க. நம்ம யூடியூப் வீடியோ ஷேர் பண்ணால் யூடியூப் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாணி ஜஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன் ஷேர் பண்ணால் அது ஷேர் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்வு ஷேர் பண்ணுவோம், அது ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு எது ராஜயோக விஷயமா யார் போட்டாலும், இப்போ சரவணகுமார் தம்பி போடுறாரு அதை ஷேர் பண்ணால் ஷேர் பண்ணுங்கள். சிஸ்டர் சிவாதிரி ஷேர் பண்ணுவா ஷேர் பண்ணுங்கள். ஆனால் பண்ணுங்க, புரியுதுங்களா? ஸோ யாரோ பண்ணுறாங்கப்பா, நம்ம வேலை என்ன, அவங்க பார்த்துக்கிட்டோம், நான் வந்து ஒரு மித்தம் சரணம் கச்சாலும் ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன் அப்படி மட்டும் இருந்துடாதீங்க. சரியா? எந்த சேவை சிறந்ததுன்றது டிஸ்கஷன் ஓடட்டும், ஏதாவது ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கணும் நம்ம. சரியா? அதுதான் சிறப்பாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.